Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு தமிழ் மாத பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிகருக்கும் என்ன மாதிரிலாம் இயங்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகுதுன்றதெல்லாம் பார்த்துட்டு இப்ப நம்ம பார்க்க போறது the last but not least மீனராசியை பற்றி பார்க்க போறோம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகிறது அப்படின்னு பார்த்தா, அட ஏன் மேடம் நீங்க வேற வைத்த சில குட்டிக்கிறீங்க அப்படின்னு தானே ஆரம்பிக்கிறீங்க. என்னத்த சாமி பண்றது, எங்களுக்கு என்ன ஆசையா? நானும் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல விதமா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். மிஸ்டர் சனி விடுவேனா நட முடிக்கிறாரு. பத்தாவதுக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிலைமை கொஞ்சம் அந்தோ பரிதாபமா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் சொல்லக்கூடாது, அனுபவத்தை கொடுக்கிறார் சனி. அண்ணா கொஞ்சம் அடிச்சு அடிச்சு அனுபவத்தை கொடுப்பார், அவ்வளவுதான். மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் யோசிக்கிற மாதிரிலாம். யாரெல்லாம் சிவன் வழிபாடு பண்றீங்களோ அவங்களாம் தப்பிச்சுப்பீங்க. உடனே பெருமாள் கும்பிட்றவங்களாம் என் கூட சண்டைக்கு வரக்கூடாது. என்ன பெருமாள் வழிபாடெல்லாம் கும்பிட வேணாம், அந்த வீட்டில் தான் போய் குரு உட்காந்துருக்கிறாங்க. பெருசாக கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா சிவன் தான் நம்ம 8ஆம் வீட்டு அதிபதி, நம்ம சூரியன். கொஞ்சம் ஏதாவது பண்ணிட்டு வரேன்றதுக்காண்டி நான் சிவனை பிடிச்சிக்க சொன்னேன். மற்றபடி நீங்கள் பெருமாளை கும்பிட்றீங்கன்னா ஐ சூப்பர் பிளஸ்டு, அவ்வளோதான், ஜாலியாக இருங்க, ஒன்றும் கவலையே இல்லை. ஓகே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்த்தால் ஒரு 4 விதமான நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கிறது என்று அனுமானிக்கப்படுகிறது. யூஸ்வலி இந்த கோச்சார கிரகங்கள் வந்து சில சமயம் இந்த விஷயம் இப்படி இருக்கலாம் என்று ஒரு அப்ராக்சிமேட்டான விஷயத்தை கொடுக்கும். What ever it is, உங்களோட ஜனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. சில பேருக்கு ஜனகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குதுன்ற போது இந்த பெருசாக இந்த 7.5 ஒன்றும் உங்களை அஃபெக்ட் பண்ண போகிறது இல்லை. ஜென்மச்சனி ஒன்றும் பெருசாக உங்களுக்கான இதை கொடுக்காது. நிறைய அந்த நேரத்தில் தான் ஜெயிப்பவர்கள் உருவாவார்கள். நிறைய பேர் வேலையை விட்டு சொந்த தொழில் பண்றது, நிறைய பேர் இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு இன்கம் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது எல்லாம் ஜென்மச்சனில தான் நடக்கும். பயங்கரமா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்பை இந்த ஜென்மச்சனி தான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஓகே, அந்த வகையில இப்ப பார்த்தோமே ஆனால் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை 4 விதமான விஷயங்கள் நடக்கும்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோட என்னன்னா, ராசிநாதன் போய் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஓகே, பத்தாவதுக்கு 3ஆம் வீட்டு அதிபதியும் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்படின்ற போது முயற்சிகள் அனைத்துமே வீடு சார்ந்து இருக்க போகிறது. ஸோ முயற்சிகள் அனைத்துமே சுகம் சார்ந்து இருக்க போகிறது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து ஒரு வண்டி வாகனம் வித்தை சார்ந்து இருக்க போகிறது. வீட்டை மாத்தலாமா, வீட்டுக்கு ஏதாவது வாங்கி போடலாமா, அம்மாவோட ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை வந்துருமா, நம்மளுடைய வித்தை வந்து ஏதாவது ஒரு இடத்துல தெரியாம போயிடுமா, நான் அவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீ ஏன் எனக்கு இப்படிலாம் கொடுக்குறேன்ற மாதிரி கொஞ்சம் ஈகோ வெளியில வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, மூன்றாம் அதிபதி போயிட்டு நான்காம் இடத்துல அமர்தல் அப்படின்றது முயற்சி எல்லாமே வந்து பழுத்தமாகக்கூடிய காலகட்டத்தை கண்டிப்பாக கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அந்த இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். ஸோ ராசிநாதனோடு மூன்றாம் அதிபதி இருத்தல் அப்படின்றது ஒரு பலம் தானே. ஸோ இந்த தடவை நீங்க பண்ற எல்லா முயற்சியுமே சக்சஸ் ஆக போகுது. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நீங்க எந்த முயற்சி எடுத்தாலுமே அது பழுத்தமாகக்கூடிய காலம். அதே மாதிரி மூன்றாம் இடம் என்பது டிராவலை குறிக்கக்கூடிய இடம், டிரான்ஸ்ஃபரை குறிக்கக்கூடிய இடம். நிறைய பேருக்கு மீனராசிக்காரர்கள் இந்த தடவை நிறைய டிராவல் பண்ண போறீங்க, ஷார்ட் டிராவல் பண்ண போறீங்க, இல்லை டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகிறது, இல்லை வேலை மாற்றம், இடமாற்றம், பணி மாற்றத்திற்காக ஏதாவது ஒரு முகாந்திரத்தை நோக்கி நீங்கள் பயணப்பட போகிறீர்கள், இல்லை அதற்கான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரப்போகிறது. இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட ஒரு 80ல இருந்து 85 விழுக்காடு கண்டிப்பாக இருக்கிறது. ஓகே, நிறைய மீனராசிக்காரங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் தான். நிறைய பெண் தெய்வத்துடைய எனர்ஜி கிடைக்க போகுது. நிறைய பெண்கள் மூலமாக சில ஆதாயம், சில அனுகூலம் எல்லாம் கிடைக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு. ஒருவேளை உங்களுடைய பெண் குழந்தைகளுடைய மூலமாக கூட உங்களுக்கு நிறைய ஒரு பிளஸ் மைனஸ்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது என்று சொல்லலாம். ஓகே, மிஸ்டர் சனி கொஞ்சம் வக்ரமாகி ஏழாம் இடத்தை பார்க்கறனால நம்ம வீட்டுக்கார மக்கள் நம்மளுக்கும் கொஞ்சம் டாமஞ்சேரி விளையாட்டுல இந்த விளையாடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. எப்பயுமே அப்படிதான் போகுதுன்னா பழகிடுச்சு, கவலைப்பட வேணாம். அதனால ஒன்றும் நான் பெருசாக வந்து அதுக்கு பலன்லாம் சொல்ல வேண்டாம். அப்படி இல்லை என்றால் கொஞ்சம் வந்து பேச்சில் மட்டும் கவனம் தேவை. அமைதியாக இருந்துட்டீங்கன்னா வேற வழியில் நம்மளுக்கோ ஏழரை நடக்குது, நம்மளுக்கு ஏழரை தான் வந்து மாட்டோம். அதனால நம்ம பெருசா அதில் கண்டுக்க வேணான்ற மாதிரி ஞானத்துக்கு போயிட்டீங்கன்னா தேவையில்லாம வீட்டில் சண்டை சச்சரவெல்லாம் வராது. இல்லை என்றால் அதற்கு ஏதாவது ஒரு அதாவது எப்படின்னா இந்த சண்டை எப்படி வரும்னா என் எக்ஸ்பெக்டேஷனை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க, ஏன்னா நீங்க எங்கேயும் கூட்டு போக மாட்டீங்க, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்கன்ற மாதிரி கொஞ்சம் குற்றப்பத்திரிகைகள் அதிகமாகும், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீ சரியில்லை நான் சரியில்லை அப்படின்லாம் இல்லை. உங்கள் மீதான காதல் அதிகமாகி, ஆமா காதல் அதிகமாகி அதன் மூலமாக நீங்க டைம் கொடுக்க மாட்டீங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு இதா போயே தவிர மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு பெருசா ஒன்றும் குறை சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. வீட்டுக்காரமாயோ வீட்டுக்காரையோ தாங்குற மாதிரி தான் இருக்கு. நீங்க ஒன்றும் தப்பாலாம் சொன்னீங்கன்னா நான்லாம் ஒத்துக்கவே மாட்டேன், சரியா? அடுத்து கொஞ்சம் மனப்பிறழ்வு வருவதற்கான வாய்ப்பு. என்னடா சுத்த தமிழ்ல சொல்றேன்னு பாக்குறீங்களா? மனசு தடுமாறுறதுக்கான வாய்ப்பு இப்படி சொல்லாமா? ஓகே, கவனமா இருக்கணும். சனி வக்ரமாயி உட்காரும் போதே கொஞ்சம் அதுவும் லக்னத்துல நான் அப்படிதான் எடுப்பேன் இல்லையா, ஜென்மச்சனியை நான் என்னுடைய பார்வையில் என்னுடைய ஜோதிட ஆய்வுல நான் அப்படிதான் எடுப்பேன்ற போது கொஞ்சம் ராசியிலே லக்னத்துல சனி வரும்போது கொஞ்சம் மன தடுமாற்றம் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அது விரக்தியான ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா கூட வெளியில வந்துடலாம். தேவையில்லாத வேற இடத்துல மாட்டிக்கிச்சு அப்படின்னா கஷ்டம். நான் இன்டெரக்டா சொல்றேன், நீங்க டைரக்டா புரிஞ்சுக்கோங்க, சரியா? அதனால மீனராசிக்காரர்களா இருந்தாலும் சரி, மீனத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, கவனம் கவனம். அந்த அந்த கிரகம் சார்ந்த ஒரு விஷயத்துல கவனமா இருந்து கொள்ளுங்கள். சுக்கிரன்றதுனா பெண்களிடம் ரொம்ப கவனமா இருங்க. சந்திரன்றது அம்மாட்ட திட்டு வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நாலாம் வீட்டில் தான் போய் உட்காந்து கும்மி அடிக்கிறது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மாவிடம் நீங்க பேசுகிற வார்த்தையை மட்டும் கவனமா இருங்க. செவ்வாயா இருந்தால் கொஞ்சம் அனந்தம் கிட்ட சண்டை சச்சரவுலாம் வரும், அமைதியா இருந்துக்கோங்க. இல்லை கடன் வம்பு வழக்கெல்லாம் வரப்போகுதுன்றதை பார்த்துக்கோங்க. புதனா இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எக்ஸ் ஒய் இசட்டு இன்னும் இன்ஃபினிட்டிவ்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு, பார்த்து நடந்துக்கோங்க. ஓகே, இதுவே வந்து அந்த இடத்துல குருவே உட்காந்துருக்காருன்னா விதி வழி எது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். What ever is எந்த பிளானட் இருந்தாலும், இல்லை லக்கிலி மீனத்துல பிளானட்டே இல்லாட்டி பெஸ்ட்டு, அவ்வளோதான். சனி அதனோட வேலையை செவ்வனே செஞ்சுட்டு போவார். இல்லைன்னா அந்த பிளானட்டோடு சேர்ந்து அதற்கான வேலையும் செய்வார். அப்போ 2 மடங்கு கொஞ்சம் அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் பேச்சில் கவனம் தேவை, செயலில் நிதானம் தேவை. பழகிற மனிதர்களிடம் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலகட்டம். வீட்டில் ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கான நேரம் இருக்குது. வீட்டில் உடல்நிலையை பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம். ஏன்னா கேது வந்து இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. 6ஆம் அதிபதி வீட்டில் வந்து கேது அமர்தல் அப்படின்றது வீட்டில் யாருக்காவது ஒரு தொல் 6இல் தனித்த கேது இருந்தால் பரவாயில்ல, செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. 2ஆம் அதிபதியை போய் 6ல் உட்காந்துருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல வந்து ஏதோ ஒரு சில சில தடைகளை கொடுக்கறது, வருமானம் சார்ந்த இடத்துல சில சில தடைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஜஸ்ட் ஒரு 28ஆம் தேதி வரைக்கும் தான், இப்போ ஜூலை. அதுக்கப்புறம் செவ்வாய் புதன் வீட்டுக்கு வந்துருவார். 7ஆம் வீட்டுக்கு வரும்போது ஒன்றும் பெருசா, 2ஆம் அதிபதி 7ல இருக்காருன்ற போது 2 7 இயங்க போகுது. ஸோ அதனால வருமானம் சமுதாயத்தின் மூலம் வருது, இல்லை உங்களோட வீட்டுக்காரமோ வீட்டுக்காரையோ வேலைக்கு போய் அதன் மூலமாக ஒரு பணம் வருது அப்படின்ற மாதிரி எப்படியோ வீட்டுக்குள்ள பணம் வருவதற்கான வாய்ப்பை ஆஃப்டர் 28ஆம் தேதிக்கு அப்புறம் கொடுப்பதற்கான கிரகங்கள் தயாராக இருக்கிறது. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா மீனராசிக்காரர்கள் எல்லாத்துலேயுமே அலர்ட் ஆறுமுகமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா எதுக்கு அதை பத்தி பேசிட்டு ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் யோசிச்சுக்கலாம், விட்டுருங்க. அது என்ன படிக்குதோ படிக்கட்டும், சரியா? நீங்க வந்து ஒரு 20 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களா இருந்தால் பயங்கரமா நான் சொன்ன மாதிரி எனக்கு ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற மாதிரி சில வித்தியாசமான அனுபவங்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு காலம் தயாராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி எதிர்பாலின இருப்பிடம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆன்லைன்ல பண மோசடி நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. தேவையில்லாம உட்காத இடத்துல பணம் சம்பாதிக்கலான்ற மாதிரியான ஏதாவது தாட் ப்ராசஸ் போச்சுன்னா இந்த நிமிஷமே அதை கட் பண்ணிடுங்க. தேவையில்லாத பண விரயம் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, திடீர்னு நான் வேலை கிடைச்சா மட்டும் வேலையை விட்டுங்க, இல்லாட்டி வேலையை விடுறதுல 1க்கு 2 தடவை யோசிச்சுக்கோங்க. சனி அந்த வேலையை கரெக்டாக பண்ணுவார், சரியா? அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்க ஒரு 40 வயதுல இருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களாக இருந்தால் மேற் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்காக மட்டும்தான். எல்லாத்துலயும் அலர்ட் ஆறுமுகமா இருக்க வேண்டிய காலகட்டம் தான். விரத்திலால ரொம்ப மாட்டிக்காதீங்க, ஒன்றும் இல்லை, எவ்வளவோ சமாளிச்சாச்சு, இதெல்லாம் ஏமாத்திரம், நான் அவ்வளோதான், அந்த அம்மா துண்டு 2 வருஷத்துல முடிஞ்சிடும். அதனால பெருசா கவலைப்பட வேணாம். அப்புறம் எப்படி நம்மளாம் சொல்லி கொடுக்குறது? நம்ம தான் 4 பேருக்கு நம்ம எக்ஸாம்பிள சொல்லி சொல்லி தான் வாழ்க்கையை காட்டுவோம். பத்தியா நான் வந்து ஜென்மச்சனையில் என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன், ஜென்மச்சனையில் எப்படியெல்லாம் நான் வந்து ஒவ்வொன்று வாழ்ந்து 4 பேருக்கு உதாரணம் சொல்றதுக்கு நம்மளுக்கு வேணும்ல ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை கொடுப்பதற்கு கடவுள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதனால பெருசாலாம் கவலைப்படாதீங்க. தூரமா நின்று வேடிக்கை பாருங்க. எனக்கு சொல்லும் போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும், பட் உங்களுக்கு அது கஷ்டம் தான், எனக்கு புரியுது. ரொம்ப அதையே ஒரு விஷயத்தை யோசிச்சிட்டே இருந்தோம் நம்மளுக்குள்ளேயே ஒரு தேவையில்லாத ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். அதனால தான் நான் கொஞ்சம் அப்படி தள்ளி சொல்றேன். கவனமாக இருந்து கொள்ளுங்கள், சரியா? பேச்சில் கவனம், நடத்தையில் கவனம், செயலில் கவனம், எல்லாவற்றிலும் ஒரு நிதானம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, நீங்க 60 வயதை தாண்டி மீனராசிக்காரர்களாக இருந்தால் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இழப்பு வருவது, வீட்டில் ஏதாவது உடல்நிலை கோளாறு வருது, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான டைம்லாம் இருக்கு. கவனமாக இருந்துக்கோங்க. எஸ்பெஷலி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மீனராசிக்காரர்களுக்கு வரலாம்.
சில பேருக்கு ரொம்ப இதாக வந்து சூரியனுடைய பொசிஷன், புதனுடைய பொசிஷன்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் தான் உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதி. அவர் சூரியனோட சேர்ந்திருக்கும்போது சில பேருக்கு மூச்சு விடுறதுல பிரச்சனை, மூக்குல பிரச்சனை, ஒரு தொண்டையில பிரச்சனைன்ற மாதிரி கொஞ்சம் மூக்கு, காது, தொண்டை சம்பந்தப்பட்ட ப்ராப்ளத்தை, தொற்றுநோய் உபாதத்தை அது கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எல்லா இடத்துலையும் கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க் வேர் பண்ணிட்டே போங்க. நிறைய வந்து சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தலைக்கு மேல சனி இருக்கும்போது சில சில விஷயங்களில் உங்களுக்கு ஒரு தடையோ இல்லை ஒரு லேசினஸையோ கிரியேட் பண்ணுவார். அதனால நிறைய நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். நடையோ நடன் நடந்தீங்கனாலே மீனராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயமும் தங்குதடையின்றி நடக்க ஆரம்பித்து விடும். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்? பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. பிள்ளையார்பட்டியை முடிஞ்ச ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. இல்லாட்டி பிள்ளையார்பட்டி படத்தை வைத்துக்கொண்டு தினம் ஒரு தடவை காலையில் அகல் விளக்கு ஏற்றி விட்டு வழிபாடு செய்து விட்டு வந்தீர்களே ஆனால் மிகச்சிறந்த ராஜயோகம் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இனிதே காத்திருக்கிறது. பிரணமையம் சரசாதேவம் கௌரிபுத்திரம் விநாயக பக்தவாசம் சமரே நித்மம் ஆயுர்வேத காமத்திய சித்திய ஸ்வாகா வசி. இந்த மந்திரத்தை பாஸ் பண்ணி ஒரு தடவை எழுதி வச்சுக்கோங்க. இல்லை அப்புறமா நான் உங்களுக்கு இன்னொரு தடவை சொல்றேன். இந்த மந்திரத்தை உங்க மனசுக்குள்ளேயே நீங்க முணுமுணுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த 2.5 வருஷ காலம் உங்களுக்கு வரக்கூடிய காரிய தடையிலிருந்து விநாயகர் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லவையாக மட்டுமே நடக்கும். சூப்பரா இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம்.